நாம எதிரி நாடுகளை எல்லாம் கண்காணித்துக் கொண்டு அவர்களை அவர்களிடத்துல வச்சிருக்கிறோம். ஐயா, நீங்க புரிஞ்சுக்கணும், இது லோக்சபா தேர்தல். லோக்சபா தேர்தல் என்பது நாட்டினுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டிய ஆட்சி அங்க இருக்கணுங்க. பொருளாதாரம், பாதுகாப்பு, இதுதான் ஒரு அரசனுடைய முக்கியமான கடமை. இன்னைக்கு மோடி ஐயாவை பொறுத்தவரை பொருளாதாரத்தை பேசிட்டு இன்னைக்கு நாட்டினுடைய பாதுகாப்பை நாம் உறுதி செய்திருக்கின்றோம். சைனாவாக இருக்கட்டும், பாகிஸ்தானாக இருக்கட்டும், எந்த பிரச்சனையும் இல்லாம பாதுகாப்பை உறுதி பண்ணியிருக்கிறோங்க. ஆனா இங்க என்ன பண்றாரு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள்? இதே ஸ்ரீபெரும்புதூர் மண்ணில ராஜீவ்காந்தி அவர்கள் கொலையானார்கள். அந்த கொலையாளிகள் விடுதலையான பிறகு போய் கட்டி அணைத்து அவர் கூட நின்று இருக்கிறார். இதுதான் அந்த பாதுகாப்பை உறுதி செய்யக்கூடிய முதலமைச்சர் எங்கே? இந்த நாட்டினுடைய பாதுகாப்பை உறுதி செய்யக்கூடிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களே. ஐயா, இன்னைக்கு எல்லாம் வருவாங்க திமுக காரங்க, சமநீதி சமூக நீதி என்று பேசிக்கொண்டு ஊரெல்லாம் சுற்றுவார்கள். தாய்மார்கள் இங்க இருக்கிறீங்க, சமநீதி சமூக நீதிம்பா. நம்முடைய அமைச்சரவையில மத்திய அரசுலங்க பதினோரு அமைச்சர்கள் பட்டியலினத்திலிருந்து வந்திருக்கின்றார்கள். பதினோரு அமைச்சர்கள் பட்டியலின சகோதர சகோதரி, பன்னிரண்டு அமைச்சர்கள் பெண்கள், பன்னிரண்டு அமைச்சர்கள் பெண்கள், இருபத்தி ஏழு அமைச்சர்கள் பிற்படுத்தப்பட்ட வகுப்பிலிருந்து வந்திருக்கின்றார். இருபத்தி ஏழு அமைச்சர்கள் பிற்படுத்தப்பட்ட வகுப்பிலிருந்து. நல்லா யோசிச்சு பாருங்க. பதினோரு அமைச்சர்கள் பட்டியலின சகோதர சகோதரிகள், பன்னிரண்டு அமைச்சர்கள் தாய்மார்கள் பெண்கள், இருபத்தி ஏழு அமைச்சர்கள் பிற்படுத்தப்பட்ட சமுதாயம். இன்னைக்கு என்னங்க, பாட்டாளி மக்கள் கட்சி, அமமுக, ஓபிஎஸ் குழு எல்லாரும் இங்க நின்று கொண்டிருக்கின்றோம். எதுக்குங்க ஐயா? சமூக நீதிக்காக போராடி கொண்டிருக்கின்றோம். சமூக நீதிக்காக. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சரவை பாருங்க, முப்பத்தி ஐந்து அமைச்சர்கள் இருக்கிறார். பட்டியலின சகோதர சகோதரர்கள் எத்தனை பேருங்க? ரெண்டு பேர். பெண் அமைச்சர்கள் எத்தனை பேருங்க? ரெண்டு பேர். அதனால் சகோதர சகோதரர் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை பொறுத்தவரை, தேசிய ஜனநாயக கூட்டணியை பொறுத்தவரை வெறும் வாய் பேச்சல்லங்க, செயலை நாம் செயல்படுத்திக் கொண்டிருக்கின்றோம். பதினோரு பட்டியலினத்திலிருந்து அமைச்சர்கள், உயர் பதவி. ஏன் இந்தியாவினுடைய ஜனாதிபதியை பழங்குடியினத்திலிருந்து கொண்டு வந்து அழகு பார்த்து பார்த்து காத்திருக்கின்றோம். அதுவும் நம்முடைய ஆட்சியில் நடந்திருக்கு. இது எல்லாம் நாம் நம்முடைய மக்களுக்காக, இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்காக உண்மையான சமநீதி சமூக நீதியை காண்பித்துக் கொண்டிருக்கின்றோம். ஐயா, இன்னைக்கு நிறைய பேர் நம்முடைய நாட்டில் நம்முடைய பணத்தை திருடிவிட்டு ஓடி சென்றிருக்கின்றார். உங்களுக்கு தெரியும், நம்ம ஆட்சிக்கு வந்த பொழுது சுழுக்கெடுக்க ஆரம்பித்தோம். யாரெல்லாம் வரா கடன் வச்சிருக்கிறாங்க, யாரெல்லாம் கடன் வாங்கியிருக்கிறாங்க, நிறைய பேர் ஓடிட்டாங்க. இன்னைக்கு எத்தனை பேருக்கு தெரியும், வராத கடன் இந்தியாவிலிருந்து ஓடி போனவர்கள், வங்கியை ஏமாற்றியவர்கள் ஒரு லட்சத்து இருபத்தி ஓராயிரம் கோடி ரூபாய் வசூல் செய்திருக்கின்றோம். ஒரு லட்சத்து இருபத்தி ஓராயிரம் கோடி, ஒரு ரூபா ரெண்டு ரூபாய் இல்லைங்க, ஒரு லட்சத்து இருபத்தி ஓராயிரம் கோடி ரூபாய் வராத கடனை நம்முடைய மத்திய அரசு மோடி ஐயா அவர்கள் வசூல் செய்திருக்கின்றார். ஆனா இன்னைக்கு முதலமைச்சர் என்ன பண்ணிருக்காருன்னா, அவருடைய மகனும் மருமகனும் முப்பதாயிரம் கோடி ரூபாய் சம்பாதிப்பதை கை கட்டி வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கின்றார். இது நாம சொல்றீங்க, திமுகவுடைய ஒரு அமைச்சரே சொன்னாங்க, மகனும் மருமகனும் முப்பதாயிரம் கோடி ரூபாய், அது கொஞ்சம் குறைவுதான் வச்சுக்கோங்க. அவங்க சொன்னதை நான் சொல்றேன், நான் அந்த ஒரு லட்சம் கோடி, அதான் உண்மை. அவர் சொன்னது முப்பதாயிரம் கோடி என்பதற்காக முப்பதாயிரம் கோடி என்று சொல்லுகின்றேன். மோடி அவர்கள் எங்கே, திமுகவினுடைய இந்த அமைச்சரும் அந்த குடும்பம் எங்கே என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது சகோதர சகோதரிகளே. இன்னைக்கு நீங்க பாருங்க, தமிழகத்தினுடைய வளர்ச்சிக்காக கடந்த பத்தாண்டுகள்ல பத்து லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய் நிதியா வந்திருக்குதுங்க ஐயா. மத்திய அரசிலிருந்து வந்திருக்கக்கூடிய நிதி என்பது பத்து லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய். ஆனா இன்னைக்கு முதலமைச்சருடைய சாதனை என்னன்னா, ஆட்சிக்கு வரும் பொழுது டாஸ்மார்க்குடைய வருமானம் முப்பத்தி மூன்றாயிரம் கோடி, இன்னைக்கு மிகச் சிறப்பாக ஐம்பதாயிரம் கோடி ரூபாய்க்கு உயர்த்தி இருக்கின்றார். இவர் செய்திருக்கக்கூடிய சாதனை. ஆனால் நீங்கள் எப்படி பார்த்தாலும் கூட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணிக்கு வாக்களிப்பதற்கு ஒரு சதவீதம் கூட உங்களுக்கு மனம் வராது என்பதை முழுமையாக நான் உணர்ந்திருக்கின்றேன். ஒண்ணு கூட இல்லைங்க ஐயா. ஒரு பானை சோறுக்கு ஒரு சோறு பதம் என்பது போல முப்பத்தி மூன்று மாத காலமாக திராவிட முன்னேற்ற கழகத்தை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம் ஐயா. இன்னைக்கு நான் திமுக அதிமுக உடைய பிரச்சாரத்தை பார்க்கிறேங்க. ஒரு கட்சி திமுக பாத்தீங்கன்னா மாநில தேர்தல் மாதிரி பிரச்சாரம் பண்றாங்க. அதிமுக பாத்தீங்கன்னா கவுன்சிலர் தேர்தல் மாதிரி அவங்க பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இரண்டு பேரும் மறந்து விட்டார்கள், இது நாட்டுக்கான தேர்தல், தேசிய தேர்தல். இது இந்த நாட்டிலே யார் பிரதமராக வந்து அமர வேண்டும், எப்படிப்பட்ட சக்தி அங்கே இருக்க வேண்டும், இந்த நாட்டினுடைய வளர்ச்சி எப்படி இருக்க வேண்டும். அதாவது பொதுமக்கள் ஸ்ரீபெரும்புதூரில் இருக்கக்கூடிய அன்பு சொந்தங்களை நீங்கள் இதை உணர்ந்து கொள்ள வேண்டும். ஒருத்தர் சம்பந்தமே இல்லாம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல பேசினா அதையே பேசுறாங்க, ஹிந்தி, சமஸ்கிருதம், இது அது, வடக்கு தெற்கு. இன்னும் இந்த பிஞ்சு போன செப்பல அவங்க தூக்கி எறியலீங்க. இது திமுக. அதிமுகவை பொறுத்தவரை தேர்தலை மறந்துவிட்டு இது கவுன்சிலர் தேர்தல் அவங்க பாட்டு ஊர் ஊரா பிரச்சாரம் பண்ணி கொண்டிருக்கின்றார். எதுக்குங்க எலெக்ஷன் நிக்கிறீங்கன்னா அதிமுக கேளுங்க, என்ன சொல்றாங்கன்னா மத்திய அரசை வலியுறுத்துவதற்காக நிக்கிறாங்களாமா. அப்ப இவர் யாருங்க? இவர் மத்திய அரசிலே அங்கம் வகிப்பதற்காக நிற்கின்றார். அண்ணன் வேணுகோபால் அவர்கள் மத்திய அரசிலே அங்கம் வகிப்பதற்காக நின்று கொண்டிருக்கின்றார். அதிமுக நண்பர்கள் சொல்றாங்க, இல்ல இல்ல மத்திய அரசு யாராச்சும் வருவாங்க, நீங்க எங்களுக்கு ஓட்டு போட்டீங்கன்னா நாங்க போய் வலியுறுத்தி விட்டு வருவோம். இத்தனை பேருக்கு நம்மளே சும்மா வாங்க நிக்கிறோம் கை கட்டி. ஆனால் சகோதர சகோதரர், இன்னைக்கு இந்த தேர்தல் களத்துல உண்மையாலும் ஒரு கட்சி ஒரு கூட்டணி நின்று வேலை செய்து கொண்டிருக்கிறது மக்களுக்காக என்றால் அது தேசிய ஜனநாயக கூட்டணி மட்டும்தான் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது அன்பு சகோதரர்களே. ஏனென்றால் உங்கள் எதிர்காலத்திற்கான தேர்தல், அடுத்த தலைமுறைக்கான தேர்தல். இன்னைக்கு ஸ்ரீபெரும்புதூருக்கு மட்டும் நீங்க பாருங்க எத்தனை விஷயங்கள் நாம் செய்திருக்கின்றோம். குறிப்பாக இந்த ஒரு மாவட்டம், இந்த பகுதி, இந்த பாராளுமன்றத்துக்கு பார்த்தீங்கன்னா சென்னையிலிருந்து பெங்களூர் அதிவிரைவு சாலை மிக வேகமாக செல்லக்கூடிய அந்த சாலை பதினேழாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்கின்றோம். ஐயா ஒரு ரூபா ரெண்டு ரூபாய் இல்லைங்க, பதினேழாயிரத்தி தொள்ளாயிரம் கோடி ரூபாய். இந்த சாலை மட்டும் வேகமாக கட்டி முடிக்கப்பட்டதால் இந்த பகுதியினுடைய மொத்த பொருளாதார வளர்ச்சி என்பது பரிமாண வளர்ச்சி அடையும். அடுத்த ஸ்ரீபெரும்புதூர்ல பாருங்க, மோடியினுடைய வீடு, மோடி வீடு மட்டுமே இந்த ஒரு மாவட்டத்துல காஞ்சிபுரம் மாவட்டத்துல நாற்பத்தி ஓராயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி ஐந்து பேர்த்துக்கு மோடி வீடு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அடுத்து பாருங்க, குழாயிலே குடிநீர், இந்த ஒரு மாவட்டத்துல மட்டுமே இரண்டு லட்சத்தி பதினாறாயிரத்தி முன்னூத்தி பதினோரு பேரு. இலவச கழிப்பறைகள் எண்பத்தி ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி மூன்று வீடு. ஒரு வீடு ரெண்டு வீடு இல்லைங்க, எண்பத்தி ஒன்பதாயிரம் வீட்டுக்கு இலவச கழிப்பறை. இலவச சமையல் எரிவாயு சிலிண்டருங்க ஐயா அறுபத்தி ஏழாயிரத்தி எழுநூத்தி இருபது வீடு.
அஞ்சு லட்சம் ரூபாய் மருத்துவ காப்பீடு பத்தாயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி இரண்டு குடும்பம் பயன்படுத்தி இருக்கின்றார். பிரதமருடைய ஆறாயிரம் ரூபாய் வரக்கூடிய மொத்த விவசாயிகள் எவ்வளவு இருக்கிறாங்க ஐயா? காஞ்சிபுரம் மாவட்டத்துல ஐம்பதாயிரத்தி நூத்தி இருபத்தி நான்கு பேர் இருக்கிறாங்க ஐயா. இந்த ஊரில் மட்டுமே முத்ரா கடன் கொடுக்கப்பட்டிருப்பது எட்டாயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி நான்கு கோடி. நாட்டுக்கு செய்திருக்கின்றோம், உங்களுடைய மாவட்டத்திற்கு செய்திருக்கின்றோம், உங்களுடைய வீட்டுக்கு செய்திருக்கின்றோம், உங்களுக்கும் செய்திருக்கின்றோம். அதுதான் தேசிய ஜனநாயக கூட்டணி, பாரதிய ஜனதா கட்சி, நம்முடைய கூட்டணி கட்சி, நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். மேலிருந்து ஆரம்பிங்க ஐயா, நாட்டுக்கு பண்ணிருக்கோம், மாவட்டத்திற்கு பண்ணிருக்கோம், வீட்டுக்கு செஞ்சிருக்கிறோம், ஒரு தனி மனிதனுக்கு உழைத்திருக்கின்றோம். அதனால் அன்பான வேண்டுகோள், இந்த முறை நம்முடைய அண்ணன் கே என் வேணுகோபால் அவர்கள் மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்துல இங்கே வெற்றி பெறச் செய்தார். ஒரு எளிமையான பாராளுமன்ற உறுப்பினர் நமக்கு கிடைக்க போகின்றார், நமக்காக பணி செய்ய போறார். இப்ப டி ஆர் பாலனுக்கு ஓட்டு போட்டா என்ன ஆகும்னு பாருங்க. இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல தன்னுடைய தேர்தல் பத்திரத்துல டி ஆர் பாலு அவருடைய துணைவியாருடைய சொத்து தொண்ணூத்தி ஏழு லட்சம். கமிஷனுக்கு அவர் தாக்கல் செய்திருக்கக்கூடிய மனுவில் அவருடைய மனைவியின் சொத்தம் சொத்து நான்கு கோடியே நாற்பத்தி ரெண்டு லட்சம். சோ ஐந்து வருடத்திலே மனைவியினுடைய சொத்து முன்னூத்தி ஐம்பது சதவீதம் உயர்ந்திருக்கிறது. இதுதான் டி ஆர் பாலு அவர்கள் ஸ்ரீபெரும்புதூருக்கு செய்திருக்கக்கூடிய சாதனை. யாராச்சும் சொன்னானே டி ஆர் பாலு ஸ்ரீபெரும்புதூருக்கு என்ன செஞ்சிருக்காரு நீங்க யாராச்சும் கேட்டா, தன்னுடைய மனைவியின் சொத்து முன்னூத்தி ஐம்பது சதவீதம், முன்னூத்தி ஐம்பது சதவீதம். இங்க யாருக்காச்சும் முன்னூத்தி ஐம்பது சதவீதம் சொத்து உயர்ந்திருக்குங்களா? நமக்கு உயராது. நமக்கு உயர வேண்டியது அவர்களுக்கு உயர்ந்து விட்டது. ஆனால் சகோதர சகோதரர்களே, தெளிவா இருக்கணும். மக்களிடம் நாம் பிரச்சாரம் செய்யும் பொழுது, மக்களை சந்திக்கும் பொழுது, ஒரு ஒரு பகுதிக்கும் சென்று நம்முடைய சொந்தங்களை சந்திக்கும் பொழுது மிக தெளிவாக பேச வேண்டும். முன்னூத்தி ஐம்பது சதவீதம் சொத்து உயர்ந்த ஒரு வேட்பாளர் வேண்டுமா? ஒரு எளிமையான சைக்கிளிலே வரக்கூடிய, சைக்கிள் சின்னத்திலே போட்டியிடக்கூடிய அண்ணன் வேணுகோபால் அவர்கள் வேண்டுமா என்பதை மிக தெல்ல தெளிவாக நீங்கள் முடிவு செய்து மக்களிடம் பேச வேண்டும். சுட்டு நிற்கின்ற வெயில்ல எதையும் பொருட்படுத்தாமல் நின்று கொண்டிருக்கின்றீர்கள். என்னுடைய அன்பான வேண்டுகோள், இதோ வேணுகோபால் அண்ணனுடைய தேர்தல் இல்லை, தமிழ் மாநில காங்கிரசினுடைய தேர்தல் இல்லை, இது சைக்கிள் சின்னத்தினுடைய தேர்தல் இல்லைங்க ஐயா. இந்திய நாட்டுக்கான தேர்தல். ஒரு ஒரு பாராளுமன்ற உறுப்பினரும் நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு முக்கியம். ஆனால் எல்லா கட்சி நண்பர்களும் கூட நம்முடைய கட்சியில நம்முடைய சொந்த வேட்பாளர் நிற்பதை போல் நாம் பணி செய்ய வேண்டும். வேணுகோபால் அண்ணன் ஜெயிச்சா நாம் எல்லாரும் ஜெயிச்ச மாதிரிங்க ஐயா. அவர் ஒரு முகமாக நிறுத்தப்பட்டிருக்கின்றார். ஏன்னா நம்ம கூட்டணியாக இருக்கும் பொழுது ஒரு இடம் நமக்கு கிடைக்கும், ஒரு இடம் நமக்கு கிடைக்காம போகும், ஒரு இடம் வேண்டும் என்று நினைப்போம், வேணுங்கிற இடம் கிடைக்காது. ஆனா கூட்டணியை பொறுத்தவரை அண்ணன் தம்பிகளாக, அக்கா தங்கச்சிகளாக இருக்கின்ற உணவை பகிர்ந்து சாப்பிட வேண்டும். அதுதான் கூட்டணிக்கான மகிமை. எல்லா சாப்பாட்டையும் ஒருவரே, எல்லா சாப்பாட்டையும் ஒருத்தரே பிடுங்கி சாப்பிட்டனாலதாங்க ஐயா இந்த கூட்டணியை நாம் அமைக்க வேண்டி வந்துச்சு. ஒருவரே எல்லா சாப்பாட்டையும் பிடுங்கி சாப்பிட்டாங்க. அதனால்தான் இந்த அனைத்து கட்சிகளும் இணைந்து இந்த கூட்டணியை நாம் அமைத்திருக்கின்றோம். ஆனால் கூட்டணி கட்சி நண்பர்கள் எல்லாம் பெருந்தன்மையாக அண்ணன் வேணுகோபால் அவர்களுக்காக கடுமையாக உழைத்து அவரை நீங்கள் வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை உங்களுக்கு வைத்து, நம்முடைய சின்னம் ஏழை மக்கள், எளிய மக்கள் தினமும் பயன்படுத்தக்கூடிய சைக்கிள் சின்னம் என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். சைக்கிள் சின்னம் பட்டி தொட்டியெல்லாம் தெரியும் உங்களுக்கு தெரியும். இந்த சைக்கிள் சின்னம் ஒரு காலத்துல தமிழகத்தினுடைய அரசியலை மாற்றிய சின்னம். இன்னைக்கு ஸ்ரீபெரும்புதூருடைய அரசியலை மாற்றுவதற்காக சைக்கிள் சின்னம் களமிறங்கி இருக்கிறது. நிச்சயமாக நீங்கள் இதை செய்வீர்கள் என்கின்ற முழு நம்பிக்கையோடு மக்களிடம் தெளிவா சொல்லுங்க. மோடி ஐயா செஞ்ச பத்து விஷயம் என்ன, ஸ்டாலின் ஐயா செஞ்ச பத்து விஷயம் என்ன, ரெண்டு தராசு தட்டுல வச்சு பாத்தீங்கன்னா ஸ்டாலின் ஐயா செஞ்ச பத்து விஷயத்துல தராசு தட்டு கீழே விழுந்து உடஞ்சு போயிரும். அந்த அளவுக்கு நாம் செய்திருக்கின்றோம், நல்லது செய்திருக்கின்றோம். ஆனால் அன்பு சொந்தங்கள் மறந்துவிடக் கூடாது. கூட்டணி கட்சியினுடைய அன்பர்கள் அடுத்த இருபது நாட்கள் கடுமையாக நீங்கள் களப்பணி செய்ய வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை வைத்து, சுட்டெரிக்கின்ற வெயிலை பொருட்படுத்தாமல் வந்திருக்கக்கூடிய எல்லா நம்முடைய கூட்டணி கட்சியினுடைய அன்பு சொந்தங்களுக்கு நன்றி தெரிவித்து, நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக வந்திருக்கக்கூடிய மூத்த தலைவர்கள் நின்று கொண்டிருக்கின்றார்கள், அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, ஏப்ரல் பத்தொன்பது அது நம்முடையது. மக்கள் நமக்காக வாக்களிக்கப் போகின்றார்கள், இந்திய நாட்டிற்காக வாக்களிக்கப் போகின்றார்கள், தேசிய அரசியலுக்காக வாக்களிக்கப் போகின்றார்கள். ஜூன் நான்கு தமிழகத்தினுடைய சரித்திரத்தை மாற்றி எழுதக்கூடிய நாள் அது. முப்பத்தி ஒன்பதுக்கு முப்பத்தி ஒன்பது நமக்கு வெற்றி தாங்க, வெற்றி தான், அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. எல்லா இடத்திலும் மக்கள் தெளிவாக இருக்கின்றார்கள், மாற்றம் வேண்டும் என்று நினைக்கின்றார்கள், மோடி அவர்களுக்கு வாக்களிக்க வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். ஜூன் நான்காம் தேதி தமிழகத்தினுடைய சரித்திரத்தை புரட்டி போடக்கூடிய போடக்கூடிய நாள். வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் நன்றி தெரிவித்து, அண்ணன் வேணுகோபால் அவர்கள் மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்று பாராளுமன்றத்தில் ஒரு எளியவர், ரொம்ப நாளைக்கு பிறகு ஸ்ரீபெரும்புதூருடைய மக்களுடைய குரலாக அண்ணன் வேணுகோபால் அவர்கள் இருப்பார் என்கின்ற முழு நம்பிக்கையோடு நீங்கள் அவருக்கு கடுமையான களப்பணி ஆட்ட வேண்டும் என்று சொல்லி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத அன்னையின் புகழ்.